Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனுக்கு மூன்றாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் தான். அங்கே கடகமனையில் சுக்கிரன் பகை பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதம் கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை உங்க மனதுக்கு ஏற்படுத்தும். ஆனாலும் உங்க ராசியிலேயே குரு பகவானும் செவ்வாயும் இணைவு பெற்று குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். அப்போ சில மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அது எப்போ? திடீர் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக. ஆனாலும் அந்த குரு என்பது உங்க ராசிக்கு எட்டுக்குரியவனாகவும் இருக்கார், அது பதினொன்னுக்குரியவனாகவும் இருக்கார். அப்போ அதே சமயத்தில் செவ்வாய் என்பது ஏழுக்குரியவனாகவும் பனிரெண்டுக்குரியவனாக இருக்கார். அப்போ என்னதான் இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் இணைவு பெற்று உங்க ராசியில இருக்கிறனால சில எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது வந்து வந்து விலகக்கூடிய தன்மை. அப்போ எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படுவது சிறப்பு அப்படிங்கிறதையும், நீங்கள் யாரையும் எதையும் நம்பக்கூடாது இந்த காலகட்டம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் திடீர் அதிர்ஷ்டம், குரு மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நடக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கு. குரு உங்க ராசியில் இருக்கிறனால கடவுள் அப்போ உங்க கூடவே இருக்க போறார். அப்போ பெரிய தீமைகள் ஒன்றையும் ஏற்படுத்த போவது இல்லை. சரி, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருப்பது நன்மையை பயக்கக்கூடிய தன்மை. அப்போ புதனுக்கு உகந்த வீடு, அதிநட்பு வீடுங்கிறது அந்த சிம்ம மனை. ஸோ அந்த வீட்டில் இருக்கும்போது புதன் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியதை காத்துட்டு இருக்கார். அப்போ தனவரவு என்பது இருக்கும், பொருளாதாரத்தில் ஏற்ற இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், உங்களுடைய வாக்கு பலிதமாகக்கூடிய தன்மை. அப்ப புதன் சூப்பரா இருக்கிறதுனால என்ன, புத்திசாலித்தனம் மெருகேடும், அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை, இரட்டை தன்மைங்கிறது இருக்கும். இரட்டை தன்மைங்கிறது என்ன, எதை எங்கே எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த ஞானம் அறிவுங்கிறது அதிகமாக புலப்படுத்தும். அப்போ எந்த ஒரு டீலாக இருந்தாலும் எந்த இடத்தில் பேசினாலும் அது கச்சிதமாக வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி செயல்படுத்தி அது வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுடைய அந்த சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால, உங்க ராசிநாதன் அங்கே இருக்கிறதுனால என்ன கொஞ்சம் நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். பத்திர பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் டிராவல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். விற்காத பொருள்கள் விற்பனையாகும். ஏன்னா நான்குக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ வீடு ஒரு விற்பனை ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் விற்பனையாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அதாவது விற்பதற்கு ஒரு உகந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிலம் அல்லது வீடு, மனை, இடம் இந்த மாதிரி விற்பனை செய்வதற்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில், அதாவது வீடு விற்பனை, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நான்காம் இடத்தை சனி பார்த்து உங்களுக்கு கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா, உங்கள் சுகஸ்தானத்தை கொஞ்சம் கெடுத்து கொண்டிருந்தார். தாயினுடைய உடல்நலத்திலும் சில தொந்தரவு இருந்தது. ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார். அப்ப என்ன, சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது, தாயை கெடுத்து கொண்டிருந்தது, வீட்டில் இருக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்தது. வீடு இருந்தாலும் ஒரு வாடகை வீடு, தொழில் விஷயமும் வேலை விஷயம் வெளியில் சென்றிருக்க வேண்டிய தன்மை இருந்தது. ஸோ இப்போ சனி வக்ரம் பெற்று பார்க்கும்போது அந்த தாயிடம் இருந்து வந்த பிணக்குகள், தாயிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சரியாக கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை பிறப்பு என்பது சாதகமான ஒன்று. ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே குழந்தை பிறப்பு சாதகம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் ஒரு பெரிய ஒரு நன்மை குரு கொடுக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக சரியாகத்தான் கடந்த இரண்டு வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சனியோட கனெக்டிவிட்டி, ராகுவோட தொடர்புகள், இப்போ போன மாதம் கூட அந்த குரு சனி அதாவது சூரியனோட இணைந்து அங்கே வந்து அஸ்தனமாக இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குரு தனக்கு பிடித்த நண்பர் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்துடன் அமர்ந்து கொண்டு அந்த குரு அதீத பார்வை பலத்தால அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை செல்வம் என்பது நிச்சயமாக உண்டு. குழந்தைக்காக ஏங்கி இருந்தவர்கள், குழந்தைக்காக எத்தனையோ பிரார்த்தனை இருந்தவர்கள், எத்தனையோ பரிகாரம் செய்தவர்களுக்கெல்லாம் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் விட்டு பிரிந்தவர்கள், குழந்தையோட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றி கொண்டு அந்த கல்லூரிக்கு சென்று சேர்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனக்கு பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். ஸோ ஆறாம் இடத்தை எந்த கிரகங்களும் பார்க்கறதில்ல. அப்போ வேலையில் ஒரு பெரிய ஒரு இடர்பாடு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா ஆறுக்குரியவனான சுக்கிரன் பகை ஸ்தானத்தில், பகை அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பெரிய பாதிப்பை ஒன்றும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. ஏழாம் இடத்தை திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அது ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அந்த திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ திருமண விஷயங்கள் நன்மை பயக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு இவனார்க்கு இவர்தான் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, ஏழுக்குரியவனான செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார், இது வலுவாகிறது. அப்போ குருவும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இதுவரைக்கு தடையாக இருந்தது, பிரச்சனையாக இருந்தது அத்தனையும் இந்த கோச்சார ரீதியாக இப்ப சாதகமான தன்மை இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் திருமணத்துக்கு எந்த தடையும் இருக்க போவது இல்லை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் எட்டமாதிபதி வலிவேதனையை சொல்லக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அவர் தனக்கு ஆறாம் இடத்துல, அதாவது எட்டுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கார் அல்லவா? அப்ப என்ன அர்த்தம்? வலிவேதனை இல்லாமல் இருக்க போகிறதுன்னு அர்த்தம். ஒரு வழக்கு, ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், விபத்து, ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்து இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து சுத்தமாக விடுதலை அடை போகிறீர்கள். வழக்கு நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த அந்த வழக்கு இப்போ அது ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியம் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. தந்தையின் மூலமாக நற்பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், தந்தையினுடைய சொத்து பிரச்சனை, ஜா அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனையோடு இருந்தீங்கல்லவா, அதற்கு சொல்யூஷன் கிடைக்கிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை, அந்த ஒன்பதாம் இடத்தை, உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். சரி, செவ்வாய் இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா சனியோட ராகுவோட சனி பார்வை இருந்து ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய நிலைமையில் இருந்தது அல்லவா? இப்போ செவ்வாய் குருவோட சேர்ந்து புனிதப்படுத்துகிறார். அப்போ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான இடர்பாடுகளை நீக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. சரி, பத்தாம் இடத்தில் சனி இருந்தார்.
பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலே வலிமையா இருந்தார். அப்ப தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்திருக்கணும் அல்லவா? அப்ப இதுவரைக்கும் கொடுக்கலையே இந்த மேசராசி என்பவர்களுக்கு. ஏன்னா சனி அங்க இருக்கும்போது அந்த இடத்தை கெடுப்பாருங்கிறது தான் அமைப்பு. ஆனால் இந்த மாதம் சனி வக்ரம் அடைந்து விட்டார். வக்ரம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. ஸோ இதுவரைக்கும் ஒரு வேலையில் நல்ல வேலை கொடுக்கல, வேலையில் அழுத்த ப்ரெஷரோடு இருந்தது, வேலையில் எரிச்சல் விட்டக்கூடிய தன்மை இருந்தது, பாஸ் எங்களை எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பார், பாஸ் எங்களை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாரு, நான் நல்ல வேலை செய்கிறேன், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அந்த ப்ரெஷர் அத்தனையும் விலக இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகிறது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுடைய மனசுல ஏற்படுத்தும். அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸ், அதாவது பங்குதாரர்கள், அல்லது ஒரு சிலர் வந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள், அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள், அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு ஒரு நல்ல வேலை செட்டில் ஆனா வேலை செட்டில் ஆகக்கூடிய தன்மை, அல்லது கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், இது அத்தனையும் சிறப்பாக இருக்கு. ராகு பதினொன்னுல இருக்கார். வெளிநாட்டு தொடர்புள்ள ஒரு கிரகம் அப்படின்னா அது ராகு தான். அந்த ராகு பதினோராம் இடத்துல குருவினுடைய வீட்டில் இருப்பது உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தும், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்பு அப்படின்னு என்ன? ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு பிரயாணங்கள் போகக்கூடிய தன்மை, அதன் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அந்நிய மதர்களினுடைய மதத்தினர் மூலமாக கனெக்டிவிட்டி ஏற்படுத்தும், புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவார்கள். சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா சமுதாய பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு பட்டம் பதவி புகழ் கிடைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னா எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசியில பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், கிரக அமைப்புகளும் வேறும், அதனுடைய பலனும் வேறுபடும். ஏன்னா தசாபுத்தி மாறிட்டு இருக்கும் அல்லவா? அப்ப இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூணு மாதம் பாருங்க. சரியாக வரல அப்படின்னா உங்களுக்கு தசாநாதன் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.